டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றா.
ஐயோ, அது மாட்டு போய்கிட்டே இருக்கு. என்னது எனக்கு புரியல. எங்க தாண்டா எங்களை கூட்டு போறீங்க?
என்னவா?
வால் ரைடரா? நம்ம முதல்ல ஒரு பேய் காமிச்சு வால் ரைடர்னாங்களே, ஞாபகம் இருக்கா?
ஆமாம், வால் ரைடர் வால் ரைடர் வால் ரைடர் ஹைடுன்னு இருக்கு.
ஒருவேளை வால் ரைடருங்கிற ஒரு பேயோ?
அவங்க வரும்.
I think வால் ரைடருங்கிற ஒரு பேயின்னு நினைக்கிறேன்.
ரோலி
ஆனால் சயின்டிஸ்ட் ஆராய்ச்சி தானே பண்ணாங்க. ஒரு நாள் பேயே உருவாக்கிட்டாங்களா ஒரிஜினலா?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
இல்லையே, இதுக்குள்ளே போகணுமா? எங்க சாக்கடைங்க அது?
இதுதாங்க இருக்கு. நம்பினா மட்டும் தான்.
யாரோ கத்துற மாதிரி சத்தம் கேக்குது.
Find new objective, find ஸ்வியர்ஸா? சரிங்க.
சாக்கடையில் வழி கண்டுபிடிக்க சொல்கிறான். சாக்கடை விட்டு வெளியே போகிறதுக்கா?
சாக்கடையில் வலி. ரைட். அதே ஆன் பண்ணுங்க.
ஃப்ளாஷ் பண்ணுங்க. கீழே தான் இருக்கு போலுங்க.
எதுவும் இல்லைங்க, எல்லாம் குடிச்சு போட்டு.
பேட்டரி பீட்டிஸ்.
பாத்தீங்களா? பாத்தீங்களா?
ஏங்க பேய்களா?
பாத்தீங்களா? பேய் தானே, பாத்தீங்களா?
பார்த்த பார்த்து அப்படி ஐயோ, உண்மையிலே பேய் கண்டுபிடிச்சிட்டாங்களா அவங்க?
டேய்,
யாரும் கத்துறாங்க கத்துறாங்க.
ஒருவேளை உண்மையான பேயை உருவாக்கிட்டானுங்களா? ஒரு ஓ, அதான் சொன்ன அறிவியலுக்கு ஒரு மேஜிக் பா அப்படின்னு சொன்னாங்களா அவங்க?
பேட்டரி வேறு இல்லைங்க.
ஐயோ, இப்படிதாங்க போச்சு அது, இப்படிதாங்க போச்சு.
இதில் தானே போச்சு, இதில் போச்சு, அங்கே தானே போச்சு.
I think இப்படிதான் போகணும்னு நினைக்கிறேன். பேய் போகிற வழியிலே போவோம், அப்போதான் அதுக்கு ஒரு ரூட்டு தெரியும்.
ஓ, அப்படியா விஷயம்.
சேவிங், சேவ் ஆயிடுச்சு. ஓ, டேர்னிங் the two வால்ஸா? வால்ஸ் ஆன் பண்ணுமாமா?
ரெக்கார்டை பண்ணிட்டு இருக்கேன். ரெக்கார்ட் பண்ண ஆஃப் பண்ணிருக்கேன்.
அது அது தேவை தேவை பிரச்சனை ஆகாது. ரெண்டு வால் இது பண்ணணும். ஒன்று கீழே இருக்கு, ஒன்று மேலே இருக்கு. யாரோ வர சத்தம் கேட்குது.
ஓ, யாரு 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 பின்னாடி? அவங்க முன்னாடி குச்சிருக்காங்க.
ஓ, ஐயோ, இந்த பைத்தியக்கார பயலா?
ஐயோ, இவனா? உட்கார் உட்காரு. லைட் இருக்குங்க, கண்ணு தெரியும் உனக்கு.
ஏய் சென பண்ணி. ஐயோ, இருங்க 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 இருங்க, வரட்டும் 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 வரட்டும்.
வர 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 வர, ஓடு ஓடு. இரு இரு இரு.
வாடா தம்பி.
ஒரு அடிதான்.
ஐயோ, இன்னும் ஒரு அடிச்சு செத்துருவோம்.
எங்க வழி இல்ல, வழி இல்ல.
மாட்டிக்கிட்டேங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது.
முடிச்சு விட்டா. ஐயோ சரி.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ.
மேப் ஒழுங்கா பார்த்து வச்சுக்கலாம், ஓகேவா? மேப் பார்த்துட்டு கரெக்டாக டக்கு டக்குன்னு ஓட ஆரம்பிச்சிருவோம். கீழே ஒரு வழி இருக்கு, கீழே நம்ம வந்து பார்த்துக்கலாம். மேலே ஒரு வழி போகணும்.
இப்போ நம்ம எங்க இருக்கோம்?
நம்ம வந்து ஏதோ இங்கே இருக்கோம். ரெண்டு வழி இருக்கு.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உன்கிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
சரிங்க, அப்போ வழி எங்கே தான் இருக்கு?
இன்சூர் வழி போகுதுன்னு நினைக்கிறேங்க. கீழே போதா?
இல்லை இல்லை, வழி இல்லை, வழி இல்லை. இருங்க இருங்க, வேற ஏதாவது.
இங்க அங்க ஒளிங்க, அங்க ஒளிங்க. ஓடி வரட்டும்.
ஐயோ,
எங்க வழி எங்க இருக்கு?
அதாங்க பார்த்துட்டு இருக்கேன், வழியை காணாங்க.
எங்க இதுல போனா அடி செருப்படி தான் விழு போகுது.
வழியே இல்லைங்க,
ஐயோ, ரெண்டு வாட்டி அடிக்க போறோம். ஓடு ஓடு.
வழியே இல்லையே,
ஃபிளாஷ் ஆகணும்.
வழியே இல்லையே. எங்கெங்க போய் ஒளியிறது?
அவ்வளோதான் செத்துட்டோம்.
இல்லை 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 இல்லை, இன்னும் உயிர் இருக்கு, உயிர்
இருக்கு இருக்கு. ஏங்க ஃப்ளாஷ் ஒன்று இங்கே சைடில் வழி இருக்கான்னு பார்த்து போங்க. இங்கே இல்லை, இங்கே இருக்கு.
இல்லை இல்லை. ஆ தம்பி, ஐயோ ஐயோ, ஜஸ்ட் மிஸ். ஓ
சூப்பர். தலையை பிடிச்சிட்டான்.
சாமி.
ஸ்ட்ரைட்டாக போகிற, அங்கே போ. உட்காந்து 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 பாத்துறான் பாத்துறான் பார்த்துட்டான்டா.
இல்லை அவன் இப்படி போவான், நம்ம உட்காந்துடலாம். உட்காந்துட்டு ஐயோ கண்டுபிடிச்சானா? ஐயோ ஏய் எப்படிடா அவனுக்கு இவ்வளோ காது ஷார்ப்பா இருக்கு?
எங்க இந்த சைடு
ஐயோ இடம் கொடுத்துருக்கான் வரைக்கும்.
ஃப்ளாஷ் ஆன் பண்ணு, எங்க இருக்குன்னு பாரு.
இல்லை இல்லை,
ஆன் பண்ணுறான், நைட் விஷன் ஆன் பண்ணுறான்.
நைட் விஷன் இப்பன்னு பார்த்தா ஆனா ஓ ரைட்டு முடிஞ்சுச்சு. ஆ okay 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 okay.
இங்கே தான் இருக்கு. ஓடு ஓடு உள்ள ஓடு ஓடி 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 தூக்கி இழுத்துருவா இழுத்துருவா ஓடு.
ஓப்பா இழுக்கிறான் இழுக்கிறான் அவன் அடியில போனா இழுக்கிறான்,
சபா,
அடியில போனா இழுக்கிறான்.
என்ன பண்றது?
நம்ம தெரியாம தான் போகணும், தெரியாம தான் போகணும்.
எப்படி போவ சொல்லு, அது மட்டும் சொல்லு, எப்படி சொல்லு, ஆமா எப்படி போவ?
நம்மளுக்கு ஒரு பிளான் தேவை.
சரி,
எப்படி போவோம்னா, அங்கே போய் ஒளியிறேன். அங்கே போய் ஒளிஞ்சிட்டு அவன் இப்படி போவான், இப்படி ஸ்ட்ரைட்டாக நடந்து வருவான்.
அப்போ டக்குன்னு நீ போய் ஓடி போய் ஒளியணும்.
அதுதான் டக்குன்னு ஓடி போய் ஒளிஞ்சிருவான். ஓகேவா?
இதுதான் அந்த கல்யாண மண்டபத்துடைய வரைபடம். இது மணமகன் அறை, இது மணமகள் அறை, இது மணவறை.
இருங்க.
ஓடு ஓடு, பரவாயில்ல. பூச்சாலும் பூச்சாலும் டக்குன்னு சைடு ஒட்டியே போ.
வேகம் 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 வேகம். ஏய் இங்கே ஒரு வழி போகுது, இதை நான் எதிர்பார்க்கலையே.
ஒளி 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 ஃப்ளாஷ் ஆன் பண்ணு. நைட்டு சார் சூப்பர்.
இப்போ எதுக்கு நம்ம பிளான் பண்ணோம்?
இந்த சைடில் அந்த தான்.
எனக்கு புரியல. இப்போ எதுக்கு நம்ம பிளான் பண்ணோம் அதான் தெரியல.
எதுக்கு நான் பிளான் பண்ணு?
ஆ வாழ்வு, இதை வாழ்வு தான்.
டேய் இந்த
திருப்ப இன்னும் ஒரு வாழ் தான் இருக்கு. அந்த ஒரு வாழ் அடியில் இருக்கு. அவ்வளோதான்.
வரான் வரான் வரான்,
வரானா? இல்லை இல்லை வரல வரல இல்லை, அதை ஆன் பண்ணது.
சத்தம் கேட்குது.
ஏதோ பேட்டரி இருக்கான்னு பாருங்க டக்குன்னு. ஆ போட்டு அவ்வளோதான்.
ஆ இருக்கு இருக்கு. அப்பா 4 பேட்டரி இருக்குப்பா.
சத்தம் கேட்குது, சத்தம் கேட்குது, தெரியுதா?
உள்ள அவனை இந்த சைடு கூட்டு வரணும் இந்த இருட்டில்.
ஆ வரான் வரான் வரான், அவனே வரான் அவனே வரான் அவனே வரான் அவனே வரான் அவனே வரான். இங்கே இங்கே இருப்போம். இப்படி இப்படி இந்த சைடு போனானா
இப்படிதான் போகணும்.
கொலுசு போட்டு நடக்கிற மாதிரி இருக்குங்க. ஏ தம்பி தம்பி என்ன இப்படி வந்து நின்றுருக்காரு, இப்படி வந்து நின்றுருக்கா?
முடிச்சு விட்டா முடிச்சு விட்டா.
டேய் பாத்தியா எப்படி வந்து நின்னானு?
ஓடுங்க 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 ஓடுறா. ஐயோ
இதானே இதுதானே இந்த பொந்து தானே?
அதான் ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட்டு டக்குனு கீழே முடிஞ்சிரு. ஓடி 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 இழுத்தப்பட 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 இழுத்தப்பட.
இழுக்காத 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 இழுத்துறாத இழுத்துறாத.
கீழே திரும்ப திரும்ப. ஓ ஆ இப்ப வாடா, இப்ப வா, இப்ப வா, இப்ப வா, முடிஞ்சா வாடா.
ஏய் வாடா டேய் வாடா. சிறுத்தை சிக்கா சில்வண்டில சிக்காதுல யாருன்னு தெரிஞ்சு
எச்சி போடா நாய. ஏய் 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 என்னடா இது?
என்ன வழிடா அது?
அடப்பா
திரும்ப அங்கேயே கூட்டு வந்துட்டு இருக்கீங்க.
பிங்கிலி காப்பிலாப்பி.
கீழே வரான் எங்க போறான்?
ஓ, அங்க ஒரு வழி இருக்குமோ? சிட்.
இதே வழி வரான்டா.
இருங்க இருங்க இருங்க, வரேன் வரேன் வரேன்.
டேய் ஓடுறா சீக்கிரம். கீழே கீழே போயிரு, அது கீழே ஒளிஞ்சிரு. சூப்பர்ரா, செம்மடா, செம்ம.
இல்லை வழி இல்லை, வழி தெரியல, வழி தெரியல, அவ்வளோதான் மாட்டிக்கிட்டேன். ஓ இப்போ இந்த சைடு தானே போகணும்.
வாவே. ஆ
போயிடலாம் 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 போயிடலாம். ஜம்பாக்கு, அவ்வளோதான். கரெக்டாக டைமிங் பக்காவாக பண்ணிட்டேன். வரானே வரானே.
இதுல ஒரு வழி போகுது கீழே.
ஐயோ வா வா வா, அவ்வளோதான்டா. டேய் டேய் டேய், யாருக்கிட்டடா டேய்?
டேய் டேய் டேய்,
வர்ற மாதிரி வர்ற மாதிரி.
நல்லா யாரு தெரியுமா?
இது என்ன வழி?
என்ன புதுசா வழி போகுது.
ஏய் இது நான் வந்த வழின்னு நினைக்கிறேன்.
இருங்க, இப்படி ஒன்று போகுது இங்க. வால் திறந்து விடணும்னு போட்டிருந்துச்சு.
என்ன ஒரு வாழ் தொட
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
I am in the
saving ஆயிடுச்சு. டேய் டேய், ஆனால் நம்ம எதுக்கு பிளான் போட்டோம் தெரியல.
ஓ பிளான் போடுறதே வேஸ்ட். பிளான் போ
இதுக்கு பேர் தான் யூசஸ்.
லீடர் டு ஆக்சஸ்
என்னது, என்ன சொன்னா? அவன் போயிட்டானா?
தெரியலையே.
எனக்கு புரியல. நம்ம வாழ்வை தரக்கூடாதுன்னு இவனை அனுப்பி விட்டானுங்களா? ஓ
ஆன் பண்ணுங்க. இங்கே எங்க போறான்டா?
வழி போகுது இப்படி. சத்தம் கேட்குது, சத்தம் கேட்குது.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
ஐயோ
இப்போ அப்படி போயிரு, அப்படி போய் ஓடு ஓடு ஓடு, சீக்கிரம் டக்குனு உள்ள போகண்டா, ஓடுறான்.
இது ஓடுனா கண்டுபிடிச்சிருவான், திரும்ப அவளை துரத்திட்டே வருவான். அதனால தான் ஓடலை.
இப்போ நம்ம போகணும்னு நினைக்கிறேன் வெளியே.
ஆமாம் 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 ஆமாம். அப்படியே. ஐயோ டேய், யாரா நீ?
இவன் வேற லூசு.
என்னங்க யாரோ கோடு போட்டிருக்காங்க அவனுக்கு.
பின்னாடி ஏதோ இருக்கு அவனுக்கு ரெண்டு.
தம்பி
டேய், என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
பாரு, புடிச்சு இழுத்துருவான் அவன்.
ஓடு மாசு, சரியான சீன் இது. தம்பி ஐயோ
ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க.
ஜூம் பண்றதா? அங்க ஒண்ணும் இல்லைங்க.
பேட்டரி இல்லை.
ரீலோட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கு. ஆமா போயிடலாம் போயிடலாம் போயிடலாம்.
பொறுமையா பொறுமையா பொறுமையா. நிதானம், ஓடாத, வரான்.
ஓடு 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 ஓடு. போறானா? இல்லை இல்லை, வரல வரல வரல. இப்போ என்ன பண்ணணும்?
வெளியே போயிடணும்னு நினைக்கிறேன்.
இங்கே வழியே இல்லையே, எப்படி போகிறது?
மேலே மேலே.
மேலே வழி இல்லையே.
ஏய் வர போறான்டா.
வால்வு ஓப்பன் பண்ண சொன்னானுங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ண சொன்னாங்க தெரிஞ்சதா? அதாவது
ஸ்ட்ரைட்டா போ. வந்த வழிக்கே போய் ஏதாவது ஒரு ஓப்பனில் இருக்கும்.
அதான் அதான் ஏதோ ஓப்பன் இருக்குமோ? ஓகே ஓகே ஓகே.
ஆ ஓகே ஓகே.
இந்த தண்ணி எடுத்து விடணுமா?
ஓஹோ, இப்போ இதில் கூச்சாடுங்களே உங்க
சரி சரி. அப்படியே அப்படி பிடிப்பானா, அப்படி தூக்குவானா முடிய பிடிச்சி.
நம்மள தூக்க மாட்டான். அந்த கேட் அப்படி தூக்குவானா அந்த ஏணியை.
அதுவும் கரெக்டு தான்.
இன்னும் மியூசிக் போடுது, வந்துட்டு இருக்கானா?
மேலேருந்து எட்டி பார்த்தா நல்லா இருக்கும். கிரியேட்டர்ஸ்
என்னம்மா இறங்குறான் இவ்வளோ தூரமா?
அப்படிங்கப்பா ஆளை நினைக்கிறேன். ஏடா செஃப்டி டேங்க் கொடுத்து வெளியே போக சொன்னா இல்லை எனக்கு புரியல.
ஃப்ளாஷ் ஆன் பண்ணு.
சேஃப்டி டேங்கோட வெளியே விட்டு வெளியே போக சொன்னாங்க. ஆனால் என்ன ஆழமாக போய்கிட்டே இருக்கான்.
ஆ இது வழியே வெளியே. ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க, திரும்பி பாருங்க. செத்து கிடக்குறான் பப்பரப்பான்னு கவட்டை விரிச்சு.
பாரு எங்கே உட்காந்துருக்கீங்க பாருங்க.
ஷிட் நோ.
நீங்கள் தான் உட்காந்துருக்கீங்க.
நான் இல்லை, நான் இல்லை, நான்.
அவ்வளோதான்.
ஓ மேலே ஒரு தொங்கிட்டு இருக்கான்.
ரைட்டு. அவங்க ஆளுங்களே அடிக்கிறானுங்க, வெளியே வர ஆளையே அடிக்கிறானுங்க. யாரா நீங்க?
இல்லை இவன் தண்ணியில் முக்கி செத்துருக்கானுங்க.
இவனுங்களாம் பிடாரிகள். தண்ணியில முக்கி கொன்றுவாங்க. அந்த பாகுபலியில் வரும்ல, இவங்களாம் பிடாரிகள்.
ஓஹோ இல்லை படம் செத்துருவோமா?
அப்ப பார்த்தீங்களா வரப்போ காத்தடிக்கிறான்.
வேணாம் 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 வேண்டாம்.
இல்லை காத்தடிக்கிறான் பார்த்தீங்களா நம்ம மேலே.
ஏன் மறுபடியும் மேலே போகணுமா?
அந்த ஹிட் ஸ்ப்ரே அடிப்பாங்களே, நம்மளாம் பூச்சி மாதிரி அவனுங்களுக்கு போகணும்.
மறுபடியும் மேலே போகணுமா? அவன் ஒருத்தன் தானா? ஓ டேய் என்னடா இவன்?
டே எட்டி பார்க்குறீங்க?
எனக்கு நெஞ்சு வெடிக்குது இவனுக்கு எட்டி எட்டி பார்க்கறதுக்கு. பண்ணிடாதடா டேய், பண்ணிடாதடா.
இருங்க, அப்புறம் என்ன பண்றது, போய்தான் ஆகணும். அதான் கதைப்படி நடக்கும், வாங்க பார்த்துப்போம்.